புதுக்கோட்டை மாவட்டத்தில் நார்த்தாமலை முத்துமாரியம்மன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிறது தான் மேலமலை. அந்த மலைக்கு தான் நாம் இப்போ போய்கிட்டு இருக்கிறோம். அங்கே விஜயாலய சோழீஸ்வரன் கோவில் இருக்குது. இது ஒரு சிவன் கோவில். இந்த கோவிலுக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் இந்த மலை மேலே நீங்கள் நடந்து போகணும். நாமளும் அந்த மலையில் ஏறி போகிறோம். இந்த மலையில் பார்த்தோன்னா அங்கேருந்து பார்க்கும்போது அடிவாரத்தில் ஒரு சின்ன குளம் இருக்குது. அந்த குளத்தையும் தாண்டி நம்ம மேலே போய்கிட்டே இருக்கிறோம். ரொம்ப ஒன்றும் செங்குத்தாலாம் ஏறலை, ஓரளவுக்கு நம்ம ஏறுற மாதிரி இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் கவனமாக வரணும், வழுக்கி விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஏறுறதுக்கு படிக்கட்டு மாதிரியான அமைப்புலாம் இங்கே இல்லை. அதனால் பார்த்து கவனமாக வர்றது நல்லது. முதல்ல இங்கே போன உடனே ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு பின்னாடி தலையருவி சிங்கம் அப்படிங்கிற ஒரு சுனை இருக்குது. இந்த சுனையுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சுனையும் ஒரு குடைவரை கோவில் தான் சொல்லணும். அதுக்குள்ள அந்த ஒரு 15 அடி உயரமா இருக்கக்கூடிய இந்த சுனைக்கு உள்ள ஒரு லிங்கம் இருக்கு. அதாவது சதுர வடிவத்துல இருக்கக்கூடிய அந்த பிரகாரம், அதுக்குள்ள பார்த்தோம்னா ஒரு லிங்கம் இருக்குது. இது பாறையில கொடைஞ்சு செய்யப்பட்ட லிங்கம். ரொம்ப நாளாவே இந்த லிங்கம் இங்க இருக்கிறது தெரியாம இருந்திருக்கு. இப்போ சமீபத்திய வருஷங்கள்ல அதை பார்த்துட்டு தண்ணீரை இறைச்சி அவங்க பூஜை பண்றாங்க. சிவராத்திரிக்கு சிறப்பு பூஜையும் பண்ணியிருக்காங்க. முன்னாடி 1800களில் தொண்டைமான் அரசி அங்கே வந்து பூஜை பண்ணினதா கல்வெட்டுகள் எல்லாமே சொல்லுது. அங்கே பார்த்தோம். பார்த்துட்டு அங்கேருந்து அப்படியே மேலே போனோம். அங்கேருந்து பார்த்தாலே மற்ற குன்றுகள் எல்லாமே நமக்கு தெரியுது. சரி, நம்ம போகக்கூடிய அந்த விஜயாலய சோழீஸ்வரம் கோயில், அதை நோக்கி நாம போய்கிட்டே இருக்கிறோம். இந்த குன்று இருக்குதுல ஏறக்குறைய ஒரு முக்கால் பங்கு உயரத்துல இந்த விஜயாலய சோழீஸ்வரம் கோயிலும் அதை சுத்தி 6 சின்ன கோயில் கட்டுமானங்களுமே இருக்குது. இதுல முதல்ல வந்து 6க்கும் மேற்பட்ட கட்டுமானங்கள் சின்ன கோயில்கள் இருந்திருக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா இப்போ எஞ்சி இருக்கக்கூடியது ஒரு 6 கோயில் கட்டுமானங்கள் தான் இருக்கு. ஆனா அதுல எதுலையுமே சிலையோ சிற்பமோ எதுவுமே இல்லை. வழிபாட்டுக்கு உகந்த மாதிரியான சிலைகள் எதுவுமே இல்லை.
அந்த பிரதான கோயிலுடைய நந்திக்கு பின்னாடி 2 குடவரை கோயில் இருக்கு. அதுல முதலாவது குடவரை கோயில் சமணர் குடகு அல்லது பதினெண் பூமி விண்ணகரம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய பெரிய குகை. 7ஆம் நூற்றாண்டுல சமணர் குகையா இருந்த இந்த குடவரை கோயில் பிற்காலத்துல விஷ்ணு கோயிலா மாற்றப்பட்டிருக்கு. இதுடைய அர்த்த மண்டபத்துல 12 ஆள் உயர விஷ்ணு சிலை இருக்கு. இந்த மண்டபத்துக்கு முன்னால இருக்கக்கூடிய மேடையின் பீடத்துல பார்த்தோம்னா யாழி, யானை, சிங்கம் இது மாதிரியான உருவங்களை வரிசையா கொண்ட சிற்ப தொகுதி இருக்கு. இதுக்கு தெற்கே இருக்கக்கூடிய பழியிலி ஈஸ்வரம் அப்படிங்கிற சிறிய குடவரை சிவன் கோயில் 9வது நூற்றாண்டுல பல்லவராயர்களுடைய ஆட்சியின் கீழே முத்தரையர் தலைவன் சாத்தன் பழியிலி கட்டினது அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஜயாலய சோழீஸ்வரம் கோயிலுடைய வெளிப்புற சுவரில் காணப்படக்கூடிய கல்வெட்டு மூலமா இந்த கோயில் சாத்தன்பூதி அப்படிங்கிறவர்னால கட்டப்பட்டதாகவும், மழையினால இது இடிஞ்சிரவே மல்லன் விடுமன் அப்படிங்கிறவர் இந்த விஜயாலய சோழன் காலத்தில் இதை புதுப்பித்தார் அப்படின்னும் சொல்லப்படுது. விஜயாலயன் காலம் முதல்ல இருந்து இந்த கோயில் விஜயாலய சோழீஸ்வரம் அப்படின்னு வழங்கப்பட்டு வந்திருக்கலான்னும் கருதப்படுது. சோழர் காலத்தில் கட்டப்பட்ட முற்பட்ட சிவன் கோயில்களில் இதுவும் ஒன்று. பிரதான கோயிலுடைய வாயிலில் கலை அழகு மிளிர வகையில் 2 துவாரபாலகர் சிற்பங்கள் இருக்குது. கோபுரத்தில் நடன மங்கைகள் உள்பட பல அற்புத சிலைகள் இருக்குது. இது தமிழக கோயில் அமைப்பிலேயே தனித்தன்மை வாய்ந்ததாக கருதப்படுது. பிரதான கோயிலுடைய கருவறை வட்ட வடிவத்தில் இருக்குது. இது ஒரு தனிச்சிறப்பு. உள்ள ஒரு பெரிய சிவலிங்கம் இருக்குது. பிரதான கோயிலுடைய அர்த்த மண்டபத்தில் சாந்து பூசி வண்ண ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கு. உட்பிரகார சுவர்கள்லையுமே பண்டைய ஓவியங்கள் அழிந்த நிலையில் காணப்படுது. இந்த ஓவியங்கள் 17ஆம் நூற்றாண்டை சார்ந்தவை அப்படின்னு கருதப்படுது. கருவறைக்கு மேலே அழகிய விமானம் எழுப்பப்பட்டிருக்கு. இது அதிட்டானத்திலிருந்து உச்சி வரைக்கும் கல்லால் ஆனது. இது கட்டுமான கற்கோயில். காஞ்சி கைலாசநாயர் கோயில் விமானத்துடைய தோற்றத்தை இது கொண்டிருக்கு. கோயில் விமானத்தை சுற்றி 8 துணை ஆலயங்கள் இருந்தது அப்படின்னு கருதப்படுது. இதில் 6 ஆலயங்கள் இப்போவுமே நல்ல நிலையில் இருக்குது. ஆனால் இதில் வழிபடுற மாதிரி தெய்வங்கள் இல்லை.
இவ்வளவு சிறப்பு மிக்க இந்த கோயில் இங்கே இருக்கிறத பார்த்ததில் நமக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த சிலைகள் எல்லாமே மியூசியத்தில், அதாவது புதுக்கோட்டை அருங்காட்சியகத்தில் வச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த கோயிலுடைய லிங்கத்தை பார்த்தோம் அப்படின்னா மேற்கு நோக்கிய லிங்கம் இருக்குது. இது ஒரு தனி சிறப்பு, சக்தி வாய்ந்ததாக கருதப்படுது. அதனால் இந்த பக்கம் நீங்கள் வந்தீங்க அப்படின்னு சொன்னால் சித்தனவாசல் குடவரை கோயில் பார்க்க வரும்போது அப்படியே இங்கேயும் வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஆச்சரியமூட்டும் வகையில் இந்த சிற்பக்கலைகளை நீங்கள் பார்த்துட்டு போகலாம். இவ்வளவு சிறப்பு மிக்க இந்த கோயில்கள் இதில் ஏன் பூஜையெல்லாம் பண்ணப்படலை, எதனால் இது இப்படி இருக்குது அப்படின்னு தெரியலை. ஆர்வலர்கள் அதை பார்த்து அதுக்கு ஏதாவது செய்ய முடியுமான்னு பார்க்கலாம். ஆகம விதிப்படி வரலை வைக்கலை அப்படின்னு ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு அது ஒன்றும் புரியலை. உங்களுக்கு எதுவும் புரிஞ்சுதுன்னா நீங்கள் சொல்லுங்கள். அடுத்து இதை மாதிரியான ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் valasai vaathiyar. அதெல்லாம் சரி, இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா அந்த பெல் பட்டனை தட்டிக்கோங்க. சரியா? அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.